ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஐயர் வீட்டில் வைக்கிற ஒரு பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். பருப்பு வத்த குழம்புன்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் தேவையான பொருளை காட்டுறேன். ஒரு முப்பது கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். ரெண் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், பெரிய பழம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ஒரு நாற்பது கிராம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ காய்கறி முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் அதில் போட போகிறேன். நான் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு மசாலா தேவைப்படும். அது என்னன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு டீஸ்பூன் தனியாவும் ஒரு மூணு வரமிளகா போட்டு வச்சுருக்கேன் உள்ளே. இது முளை கட்டின வெந்தயம் ஒரு டீஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சி சோம்பு ஒரு டீஸ்பூன், இது வந்து புழுங்கல் அரிசி ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். இது கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ரெண்டுமே வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் பொடிச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் எப்படி வறுப்போன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு கழுவி பெருங்காயம் மட்டும் போட்டு சீரகம் போட்டு எப்பவும் போல் நம்ம பருப்பு வேக வைப்போம் இல்லைங்களா, அதேமாதிரி தண்ணி கொஞ்சமாக வச்சு பருப்பு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது கடைசியில் தான் யூஸ் பண்ணணும். இப்போ எப்படி என்னெல்லாம் வறுக்கலான்றதை பார்ப்போம். இப்போ ஒரு கடாயை வச்சுப்போம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. நான் எண்ணெய்லாம் ஊற்றலை, இது எண்ணெய் அப்பளம் பொரித்த கடாயி, அதிலே போட்டுக்கிறேன் நான். மல்லியும் வரமிளகாவும் போட்டிருக்கேங்க. சீரகம், சோம்பு, புழுங்கல் அரிசி, வெந்தயம், கடலைப்பருப்பு, துவரம் உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் வறுத்துப்போம். ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போதுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறோம், அதனால் மிளகு வந்து அரை ஸ்பூன் போதும். எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்குங்க, தீயாத அளவுக்கு பார்த்துங்க. அவ்வளோதான், வறுத்தாச்சு, எடுத்துடலாம். அதே கடாயில் ஒரு ஐம்பது கிராமு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு மட்டும் போடுவோம், வேறு எதுவுமே வேண்டாம். எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சி போட போகிறோம். அதனால் கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இந்த பக்கம் ஒரு நூறு கிராம் பருப்பு வேக வச்சேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு சின்னதாக ரெண்டு தக்காளி போட்டேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூனு கருவேப்பிலை பொடி அதோடு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் வதங்கிச்சா பார்ப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டோங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு துருவு துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சாச்சுங்க பாருங்கள், நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். ஓரமாக வச்சுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதில் வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இந்த குழம்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காயை அலசிட்டு இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இது அப்படியே நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு இந்த குக்கரோட குக்கர் பருப்பு வச்சோம் இல்லைங்களா, அந்த குக்கர் மூடியோட கேஸ் கட்டை எடுத்துட்டு மூடிடலாங்க. கேஸ் கட்டோட மூடிடாதீங்க, கேஸ் கட்டு வேஸ்ட் ஆகிடும். தீயை குறைச்சி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்ப்போம், நல்லா வதங்கியிருக்கும். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வதங்கிருச்சா பார்ப்போம். கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. ஆனால் முருங்கைக்காய் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணுங்க. நான் தண்ணியே ஊற்றல, பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. அதுக்கு தான் தீயை வந்து குறைச்சி வைக்கணும். குறைச்சி வச்சா மட்டும்தான் அப்படி நடக்கும். சரி, இப்போ மிளகாத்தூள் போட்டுப்போம். முப்பது கிராம் மிளகாத்தூளுங்க. இது முப்பது கிராம்னா கரெக்டாக நாலு டீஸ்பூன் வரும். நல்லா வதக்கலாம். தீயை குறைச்சி வச்சே வதக்கிங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குவோம். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குவோம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது அந்த புளி தண்ணியை தூக்கி ஊற்றிப்போம். புளி தண்ணி ஊற்றினோன்னா இரும்பு கடாயில் இருக்க வேணாங்க, குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த முருங்கைக்காய் வேகிற வரலும் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம பருப்பை வந்து நல்லா வந்து கடைஞ்சிடலாம். கரண்டிலே நல்லா கலக்கலாங்க. இது வந்து ரொம்ப குழைய கடையணும்லாம் அவசியம் இல்லை. இப்படி ஓரளவுக்கு இது வருங்க. இந்த மாதிரி பருப்பு பருப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்கிட்டோம். கொதித்து முருங்கைக்காய் வேகட்டும். அதுக்கப்புறம் இதை எடுத்து ஊற்றிடுவோம். இது காரக்குழம்பு வச்சுட்டு பருப்பு ஊற்றிட்டிங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். அப்படி கிடையாது. நம்ம காரக்குழம்பு தனியாக தின்னு இருப்போம், பருப்பு குழம்பு தனியாக தின்னு இருப்போம். இது ரெண்டும் கலந்து ஒரு மசாலா ஒன்று அரைச்சேன் இல்லைங்களா, அது போடும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும். ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முருங்கைக்காய் வந்துச்சா பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் வேகணுங்க, வெடிக்கலை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இதில் வந்து ஒரு நாட்டு சர்க்கரை வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கண்டிப்பாக போட்டுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் போட்டுங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுங்க. ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று போட்டுங்க. முருங்கைக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். காய் பாருங்கள் வெடிச்சிருச்சு. இந்த மாதிரி வெடிக்கணுங்க. வெடிச்சதுனா தான் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த பருப்பு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நூறு கிராம் பருப்பு தாங்க. நீங்கள் ஆளுங்க நிறைய இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. இது நல்லா கலக்கலாம். லேசாக ஒரு கொதி வரட்டும். இதில் பருப்பும் வந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதிச்சிச்சுங்க. அதனால் நம்ம வந்து இந்த மசாலா ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கலாம் ஜாரில். இந்த மசாலா ஊற்றினோன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இது இது மசாலாவும் வறுத்து எல்லாமே அரைச்சது தான். அதனால் இதுவும் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், குழம்பு ரெடி. நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வந்து இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.